நாடகம் நடுவர் அவர்களே, இங்க பாருங்க, அந்த Thangadurai ன்னு சொல்லிட்டு ஒரு நடு ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாத்தீங்களா?
ஆ ஆமாம்.
இப்பெல்லாம் எந்த பட்டிமன்றத்துக்கு போனாலும் அம்மாவுக்கு ஒரு சீட்டு, மனைவிக்கு ஒரு சீட்டு போட்டு கூட்டு வந்துடுறாரு.
ஓ.
நான் ஏன்னு கேட்டா, ரொம்ப நாளா பட்டிமன்றம் வெளியில வந்து பேசுறேன், வீட்டை மிஸ் பண்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, இவங்களை கூட்டிகிட்டே வந்துட்டுனா எனக்கு வீட்லயே இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்றாரு.
ஆ ஆ
இங்க வந்து ஒரே ஒரு நாடகம் நடுவர் அவர்களை நம்பிடாதீங்க.
ம்
காலேஜுக்கு வந்திருக்கோம், அழகான காலேஜ், அறிவான காலேஜ். ஒரு செய்தி கேள்விப்படுறோம், காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே வானமெல்லாம் அப்படியே இருட்டா மழை வர மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ சரி.
முதல்ல நாமெல்லாம் எங்க போவோம்? யாரா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு முறை சொல்லலாமா?
ஆ
So beautiful, so elegant, just looking like a wow இப்படின்னு யாராவது சொல்ல மாட்டாங்கிற ஒரு எண்ணத்துல வீட்டுக்கு போய் சந்தனத்தை பூசி, கடலமாவை பூசி, தக்காளி பழத்தை பூசி, பப்பாளி பழத்தை முகத்துல பூசி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது வீட்டுல அப்பாவும் அம்மாவும் தங்கம் இதெல்லாம் இல்லாமையே நீ பேர் அழகுடா செல்லோன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா?
ஆ ஆ
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அகிலத்தின் ஆதிமொழி அழகிய தமிழ் மொழியே, வள்ளுவனை கம்பனை ஈன்றெடுத்த தாய்மொழியே, உணர்வுகளை உயிர்ப்பிற்கும் உன்னத அமிழ்தமே, காலத்தால் அழியாத கற்பக விருட்சமே, உனக்கு என் முதல் வணக்கம்.
ம் ஆஹா, அற்புதம்.
நடுவர் அவர்களே,
நல்லா கைத்தட்டுங்க. தமிழ் தானே சொல்கிறாப்புல.
எல்லா நடிகரை பத்தியும் கேட்டீங்க.
ஆ
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் பாருங்க, அதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய வாழ்த்து.
கேள் கேளுங்க.
கேபிஒய் பார்த்துருக்கீங்களா? கலக்க போவது யாரு?
ஆமாம்,
அதுல Palani அண்ணாவை எத்தனை பேருக்கு பிடிக்கும்? கை தூக்குங்க பார்க்கலாம்.
அதாவது என்ன பிடிக்கும், ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், இப்போ அவங்களுக்கெல்லாம் பிடிக்கிற ஒரு கேரக்டர் சொல்லவா? இன்னைக்கு கூட சேவை என்று வந்தால் என் அன்பு தம்பி கேபிஒய் பாலாவை எத்தனை பேருக்கு பிடிக்கும்? உண்மையாகவே அப்படி ஒரு மனிதர் வாழ்கிறாள். கேபிஒய்ங்கிற ஒரு பேரையே பெருமைப்படுத்திட்டான் அந்த பையன். இல்லை இல்லை, கேபிஒய்லேருந்து வந்தாலும் மக்களுக்கு சேவை செய்கிற என் அன்பு தங்கை அறந்தாங்கி நிஷா அவர்களை எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்? அப்படி கேட்டு தப்பிச்சு போயா என்னைய மாட்டி விட்டுட்டு.
இந்த இந்த நல்ல மனசு யாருக்காவது வருமா சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்
இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடியது Palani அண்ணா. ஆனால் அவருடைய நட்பையும் அன்பையும் உயர்த்தி பிடிக்கிறாருன்னா, ஏன் இங்க நான் அவரை உயர்த்தி சொல்றேன்னா, தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய அம்மாவையும் இரண்டு கண்களாக போட்டு இப்ப வரைக்கும் பாதுகாத்துக்கிட்டு மதித்து கொண்டு உரிய பண்பை வழங்கி கொண்டு பெண்மையை போற்றக்கூடிய பல்வேறு தலைப்புகளிலே உலகம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய மதிப்புமிகு நடுவர் ஐயா அவர்களை வணங்கி, எவ்வளோ நல்ல காலேஜ் நடுவர் அவர்களே.
ஆ
வந்து பார்த்து ஒரு நிமிஷம் எனக்கு தலையே சுத்திருச்சு.
ஏன்?
ஏன்னா விவேகானந்தர் சொன்னாரு நூறு, இல்லை நீங்க சொல்ற சுத்தல் இல்லை இது.
ம் ஆ
விவேகானந்தர் சொன்னாரு நூறு இளைஞர்களை என்கிட்ட கொடுங்க, இந்த நாட்டை வல்லரசாக்கி காட்டுறேன்னு.
ஆ
ஆனால் விவேகானந்தருடைய பெயரை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரி நூறு என்னப்பா நூறு, வருடம் வருடம் ஆயிரக்கணக்கில் எழுச்சி மிகு, ஆற்றல் மிகு, அறிவு மிகு, அழகு மிகு மாணவர்களை இந்த சமுதாயத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது.
அருமை.
இந்த கல்லூரிக்கு என் வணக்கத்தை சொல்லி எனதணி எதிரணி பேச்சாளர்களை வணங்கி, நடுவர் அவர்களை, எனக்கு ஒரு சந்தேகம்.
ம் ம் என்ன சந்தேகம்?
எதிரில் இருக்கக்கூடிய மூணு பேரும் பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்ப இருப்பது வந்து வெளியில தானே தானே பேச வந்திருக்காங்க.
ஆமாம்.
இப்ப என்ன தலைப்புன்னா, இப்ப என்ன பாயிண்ட்னா, பேசி முடிச்சுட்டு மூணு பேரும் வீட்டுக்கு போவாங்களா, இல்ல எங்கேயாவது போற வழியிலேயே டென்ட் கொட்டா போட்டு உக்காந்துக்குவாங்களா?
இல்லை, நீ வந்து டெண்டே எடுத்துட்டு வர சொல்லுவ இருக்க.
அதான் ஐயா,
ஏன் பஸ் ஸ்டாண்டில் பாய வச்சு போட்டு படுத்துக்காது?
எங்க எல்லாம் நடிப்பு நாடகம் நடுவர் அவர்களே.
ஆ
இங்க பாருங்க, அந்த Thangadurai ன்னு சொல்லிட்டு ஒரு நடு ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாத்தீங்களா?
ஆமாம்.
இப்பெல்லாம் எந்த பட்டிமன்றத்துக்கு போனாலும் அம்மாவுக்கு ஒரு சீட்டு, மனைவிக்கு ஒரு சீட்டு போட்டு கூட்டு வந்துடுறாரு.
ஓ.
நான் ஏன்னு கேட்டா, ரொம்ப நாளா பட்டிமன்றம் வெளியில வந்து பேசுறேன், வீட்டை மிஸ் பண்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, இவங்களை கூட்டிகிட்டே வந்துட்டுனா எனக்கு வீட்லயே இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்றாரு.
ஆ ஆனால் நான் ஏன் கூட்டு வரல தெரியுமா? கூட்டு வந்தால் எனக்கு பேச்சே வராது, பதறிடுவேன்.
ஐயா
அதனால் என் பொண்ணு தெளிவாக கேட்கும், அப்பா வெளியில் பேசுகிற, காலேஜில் பேசுகிற, வெளிநாட்டில் பேசுகிற, ஏப்பா வீட்டில் பேச மாட்டேன்னு. வெளியில் பேசுனா அப்பாவுக்கு சோறு, வீட்டில் பேசாமல் இருந்தால் தான் சோறு.
நடுவர் அவர்களே, அந்த சகோதரி Yogadharshini அவர்களை பாருங்களேன்.
ஆ
போன பட்டிமன்றத்தில் என்கிட்ட என்ன புலம்பு புலம்புனாங்க தெரியுமா?
என்ன பண்ணும் நாங்கள்?
வீட்டை விட்டு நான் வெளியே பட்டிமன்றத்துக்குன்னு வந்து நாலு நாள் ஆச்சு, எப்படா என் பையனை பாப்பான்னு இருக்கு, இன்னைக்கு பட்டிமன்றத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இப்படி வந்து உட்காந்துருக்காங்க.
ம் ஆ ஆ
இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, மணப்பாறை லலிதா அவர்கள், நமக்கு சோறு தான் முக்கியம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியே என்கிட்ட காமிச்சாங்க நடுவர் அவர்களே.
ஆமாம். என்ன
எப்படி தெரியுங்களா? பத்து நாளா வெளியில சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போச்சு, வீட்டுக்கு போய் ஒரு தோசையாவது என் புருஷனை ஊத்த சொல்லி சாப்பிட்டாதான் எனக்கு நிம்மதியேன்னு சொல்லி.
ஆ உன் புருஷன் என்ன தோசை கடையிலாமா வேலை பார்க்குறாரு? ஆ ரெண்டு பேரும் குடும்பத்தோடு அங்கே தான் வேலை பார்க்குறீங்களா?
ஐயா ஒரு பின் குறிப்பு சொல்றேன் கேளுங்க.
ஆ
அவருடைய வீட்டுக்காரர் நல்லா தோசை சுடுறாருன்னு சொந்த ஊர்ல ஒரு ஹோட்டலையே ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆமாவா இல்லையான்னு கேளுங்க
ஹோட்டல் பேர் அரசன், வேலை பார்க்கறது அவங்க புருஷன்.
நடுவர்.
உண்மையாவே தான்.
இப்படி வெளியே வந்துட்டா இவங்க மூணு பேரும் வைக்கக்கூடிய ரிங்டோன் என்ன தெரியுங்களா?
ம்
ஸ்டேட்டஸ் என்ன தெரியும்?
ம்
இப்படியெல்லாம் வீட்டை பத்தி வீட்டை வச்சு உருகிக்கிட்டு இங்க வந்து ஒரே ஒரு நாடகம் நடுவரவர்களை நம்பிடாதீங்க.
ம்
காலேஜுக்கு வந்திருக்கோம், அழகான காலேஜ், அறிவான காலேஜ். ஒரு செய்தி கேள்விப்படுறோம், காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே வானமெல்லாம் அப்படியே இருட்டா மழை வர மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ சரி,
முதல்ல நாமெல்லாம் எங்க போவோம்? யாரா சொல்லுங்க பார்க்கலாம்.
மொட்டை மாடிக்கு போய் துணி எடுப்பான்.
நடுவர் அவர்களே, அதெல்லாம் nineties kids, two K kids எல்லாம் அதை பண்றது இல்ல.
ah ஆ
முதல்ல டிவியை போட்டு இன்னைக்கு கல்லூரி இருக்கா இல்லையான்னு பாக்குறோம்.
வா.
ஏன் தெரியுங்களா?
ஆ
கல்லூரி சப்போஸ் லீவு விட்டுட்டாங்கன்னு வச்சுங்க, ஜாலியா வீட்டுல இருக்கலாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நடுவர் அவர்களே.
ஆ நாங்களாம் கொரோனாவில் பாஸ் பண்ண ஆள்டா.
நடுவர் அவர்களே, நீங்களே பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
அப்படி.
இந்த கொரோனா காலத்துல தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ ஹாப்பியா இருந்தாங்க.
ஏன் ஏன்
ஏன் தெரியுங்களா? கொரோனா காலத்துல வீட்லயே ஆன்லைன் கிளாஸு, அப்பப்ப ஜூஸு, ஆல் பாஸு, அரியர் எல்லாம் க்ளோஸு அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஹாப்பியா இருந்தோம்.
எங்கள் அக்கா பையன் கொரோனா கிளாஸில் அவன் அம்மா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கு, இவன் கேம் விளாண்டுட்டு இருக்கான். ஏன்டா அங்கே அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு கிளாஸ் எடுக்குது, கேம் விளாட்றேங்கிறேன். இது பிடி பீரியட் மாமா. அந்த அதில் எதுக்கு பிடி பீரியடு?
ஐயா, கொரோனா வந்தா காய்ச்சல் வரும், சளி வரும் அப்படின்னு பயந்தா அது நீங்களும் நானும்.
ஆ ஆ
கொரோனா வந்தா காய்ச்சல் வரும், சளி வரும், லைஃப் காலின்னு நினைச்சா அது நீங்களும் நானும்.
ஆ
கொரோனா வந்தா ஆன்லைன் எக்ஸாம் வரும், ஐ ஜாலின்னு நினைக்கிறது தான் இன்னைய ட்ரெண்ட் நடுவர் அவர்களே.
எப்படி?
ஆ, இந்த பெண்கள் வீட்டில் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க தெரியுங்களா?
ஆ ஆ
மகள்களை பாருங்களேன், மகள்கள் கேட்கிற கேள்வி மாதிரி group one, group two, group three, group ஃபோர்ல கூட கேள்வி கேட்டுற முடியாது நடுவர்களே.
கரெக்ட், அது உண்மைதான்.
வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்பாங்க. ஒரு அப்பா அப்படிதான் நடுவர் அவர்களே, விஞ்ஞானியா இருக்கிறாரு, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த அம்மா போய், இந்த பாப்பா போய், அப்பா அப்பா என்ன பண்றீங்க, டேடி டேடி என்ன பண்றீங்கன்னு கேட்டுச்சு.
ம் ம் ம்
அவர் சொன்னாரு, கண்ணு நான் இந்த உலகத்திலேயே எல்லா பொருளையும் கரைக்கக்கூடிய திரவத்தை கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன்டா அப்படின்னாரு.
ம்
உடனே சொன்னிச்சு பாருங்க, அப்படின்னா இந்த திரவத்தை எடுத்து எதில் ஊத்தி வைப்பீங்கன்னு கேட்டுச்சு. அவ்வளவும் அறிவு நடுவர் அவர்களே.
எல்லா எல்லாத்தையும் கரைச்சிடும்ல. ஆ
இந்த அறிவெல்லாம் எங்க வருதுன்னா, வீட்டுல மகிழ்ச்சியான சூழலை அப்பாவும் அம்மாவும் கொடுக்கும் போதுதான் பிள்ளைகளுக்கு அப்பாவையும் அம்மாவையும் பார்த்து கேள்வி கேட்கணுங்கிற எண்ணமே வருது நடுவர் அவர்களே.
ஆ
தங்கைன்னு ஒருத்தர் இருக்காங்க தெரியுங்களா?
ஆமாம்
தங்கை எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? மகாராணி மாதிரி வீட்டுல வச்சிருப்போம் நடுவர் அவர்களே, கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது.
ஆமாம்.
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா சன் டிவியில வர வானத்தை போல நாடகத்தை பாருங்க நடுவர் அவர்களே. அப்படி வளர்த்தி வச்சிருக்கோம் எங்க தங்கைகளை தெரியுங்களா?
ஆ
இதை விட்டுட்டு அதை விட ஒரு பெரிய விஷயம் சொல்றேன் பாருங்க. வெளியே போகும்போது பார்க்கிற நாலு பேராவது நம்ம மூஞ்ச பார்த்து இப்ப கை தட்டுவாங்க நடுவர் அவர்களே, நம்ம மூஞ்ச பார்த்து you so beautiful, so elegant, just looking like a wow.
ம் ஆ பா எல்லாமே அப்படியே ரிப்ளை வருதே.
இன்னொரு முறை இன்னொரு முறை சொல்லலாமா?
ஆ
So beautiful, so elegant, just looking like a wow. இப்படின்னு யாராவது சொல்ல மாட்டாங்கிற ஒரு எண்ணத்துல வீட்டுக்கு போய் சந்தனத்தை பூசி, கள்ளமாவை பூசி, தக்காளி பழத்தை பூசி, பப்பாளி பழத்தை முகத்துல பூசி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது வீட்டுல அப்பாவும் அம்மாவும் தங்கம் இதெல்லாம் இல்லாமையே நீ பேர் அழகுடா செல்லோன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா?
ஆ ஆ
இந்த சந்தோஷத்தை வீடு மட்டும்தான் நடுவர் அவர்களே தர முடியும்.
பக்கத்து வீட்டு அத்தை வந்துன்னு வச்சுக்க, ஏன்டி பேய் மாதிரி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லும்.
ஆமா நடுவர் அவர்களே, நான்லாம் என்னுடைய மனைவியை ரொம்ப நாளமா பேபி பேபின்னு தான் கூப்பிடுறேன்.
அப்படியா? ஆ,
ஆமா, ஏன்னா பேயினுடைய முதல் எழுத்து பே, பிசாசினுடைய முதல் எழுத்து பி, ரெண்டையும் சேர்த்து பேபி பேபின்னு தான் கூப்பிடுறேன்.
அப்படியா?
ஆமா,
வீடு வீடு எங்க சுடுகாட்டு பக்கத்துலையா?
அதெல்லாம் கம்பெனி சீக்ரெட் நடுவர் அவர்களே, வெளியில சொல்றது இல்ல.
ஆகவே
ஆகவே ஐயா, இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு எப்படி அறிமுகப்படுத்தப்பட்டது உலகத்திற்கு?
ஆ
விவசாயம். அப்போ கல்லு மண்ணா திரிஞ்சு காட்டு மிராண்டியா வாழ்ந்துட்டு இருந்தப்போ வீட்டில் இருந்த பெண்கள் தான் அந்த தானியங்களையும் விறகுகளையும் அடிக்கடிக்கு வச்சு சேமிப்பையும் விவசாயத்தையும் இந்த உலகத்துக்கே சொல்லி கொடுத்தாங்க.
ம்
ஒரு ஆச்சரியத்தை பாருங்க, அன்று உலகிற்கு சேமிப்பை சொல்லி கொடுத்தவர்கள் பெண்கள்.
ஆ
இன்னைக்கு ஃபைலையும் போட்டோவையும் சேமிச்சு வைக்கக்கூடிய அறிவியல் சாதனத்தின் பெயர் பென் டிரைவ்.
பா,
பாருங்க நடுவர் அவர்களே.
எனக்கே வா.
ஆமாங்க ஐயா, வீட்டுல பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பேரு இல்லத்தரசி.
ரைட்டு. ஆமாம்
அவனே வீட்டுல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு பேரு தண்டசோறு.
ஆமாம், இல்லத்த அரசன் அப்படின்னா சொல்கிறாங்க.
ஆமாங்க, சும்மா முதலில் பிறக்கக்கூடிய பெண் குழந்தை, முதலில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை, இதுல ரெண்டு சிறந்தது எது தெரியுமா உங்களுக்கு?
ஆ
முதலில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை எல்லோருக்கும் எல்லோருக்கும் அண்ணனாக வளர்கிறது. முதலில் பிறக்கக்கூடிய பெண் குழந்தை எல்லோருக்கும் அன்னையாக வளர்கிறது, அன்னையாக்கி வளர்க்கிறது. நடுவர் அவர்களே,
ஆஹா ஆ உண்மை.
அம்மா இருக்கக்கூடிய வீடு வீடு இல்லைங்க, அது கோவில்.
ஆ
அம்மா அப்படிங்கிறவ நமக்கு எல்லாத்தையும் செய்து தரக்கூடிய தெய்வம். அவளை நம்ம எப்படி தெரியுங்களா பார்த்துக்கணும்?
ம்
அப்துல் கலாமை விஞ்ஞானியாக்கியதும் ஒரு பெண் தான், அவளுடைய சகோதரி என்பதை சொல்லி நிறைவாக ஒன்றே ஒன்று சொல்லி விடைபெறுகிற நடுவர் அவர்களே, வெளியில மகிழ்ச்சி வெளியில மகிழ்ச்சின்னு சொல்றீங்க இல்லையா, வெளியில் என்ப மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு.
ஆ ஆ
காலையிலேயே அன்பு சகோதரி Aishwarya இங்க பதிவு செஞ்சாங்க, ஒன்பது வயது சிறுமியை மிருகங்கள் அப்படி வேட்டையாடுகிறது என்றால் அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பாடலை சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ம்
ஏழை பெண் என்று சொல்லி மனிதராக இருந்தால் உலகில் இருக்கக்கூடிய மங்கையர்களை மதியுங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்ச்சி நிறைந்திருப்பது பெண்களுக்கு வீட்டிலே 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 என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. மிக சிறப்பாக பேசிய Bhoopathi சார் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். ரொம்ப அட்டகாசமாக பேசினார். அதாவது வீட்டில் வந்து பெண் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கிறா. என்ன உண்மையாகவே சொல்லப்போனால் ஒரு அப்பாவுக்கு பொண்ணுக்கும் அவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்கும் வீட்டில். என்ன ரெண்டு பேர் சேர்ந்து அவங்கள அம்மாவை என்ன பண்ணுவாங்க, டீஸ் பண்ணுவாங்க. வைரமுத்து ரொம்ப அழகாக எழுதுவார், காட்டு முயல் ஒரு பொம்பளை புள்ள பிறந்தா அவங்க வீட்டில் மகாலட்சுமி வந்திருக்குன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இன்னொன்று சொல்லவா, ஒரு அப்பா எப்படி தெரியுமா நினைப்பார், தன் அம்மாவே தனக்கு மகளாக வந்து பிறந்திருக்கிறான்னு தான் ஒவ்வொரு அப்பாவும் நினைப்பார்.
அதனால தான் அந்த பொண்ணு மேலே பத்து மணி வரைக்கும் தூங்கட்டுமே அந்த பொண்ணு. அம்மா சொல்லும், ஏய் ஏன்னா பத்து மணி வரைக்கும் தூங்குற. அப்பா சொல்லுவார், லீவு நாள் டே தூங்கட்டுமே என் புள்ள, தூங்கிட்டு போத. உடனே அப்பா சப்போர்ட்டுக்கு வந்துடுவார். ஏன்? ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க, ஆயிரம் தான் அப்பா அப்படி பேசினாலும் அம்மா சொல்கிறதான் கேட்பாரு. அவரோட சுவிட்ச் ஆஃப் அவங்க தான். இப்படியே நீங்கள் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்தீங்க, ஒன்று தெரியுமா? ஒரு விஷயம் சொல்லவா? ஒன்றை உங்கள் அம்மா திட்டும், ஆனால் உன்னை வேற யாராவது திட்டட்டும், உங்கள் அம்மா பத்திரகாளியாக மாறிடும். வேற யாராவது திட்டட்டும், என் பொண்ணை சொல்கிறதுக்கு நீ யாரு அப்படின்னு வந்துடும் இல்லைங்களா? அதுதான் அம்மா. அம்மாவை வந்து எந்த ஒரு இதுலையும் வைக்க முடியாது. அப்படி அப்படிப்பட்டவங்க அப்படி தானே வளர்க்குறாங்க சார். உண்மையாகவே சொல்லப்போனால் ஒரு குழந்தை தன் பிறந்த வீட்டில் வளர்கிற அத்தனை சுகங்களையும் வேற எங்கேயும் போய் அடைய முடியாது சார். எங்கேயுமே அடைய முடியாது. ஒரு பெண் ராணியாக வளர்வது பிறந்த வீட்டில் தான். அவங்க வீட்டில் அது ராணி தான். இன்றைக்கும் சொல்லுங்கள், கல்யாணம் ஆனவங்க சொல்ல சொல்லுவாங்க, எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன், உடனே சந்தோஷமாயிடும், பல்ப் எரியும் இல்லைங்களா? அவ்வளோ மகிழ்ச்சி இல்லையா? அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்து அவரை வாழ்த்தலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.